தமிழை போற்றி. இத்தனை நாளா யார்கிட்ட வாங்கி குடிக்க போனேன் தெரியல, இல்லை பிடிச்சி தொங்க போனான்னு தெரியல. வந்துட்டியான் கோயம்புத்தூருக்கு, பாஜக ஓட்ட போடாதீங்க, பாஜக உள்ள வந்துடும், ஓரமா போங்க, இங்கிட்டு வாங்க அப்படின்னு வந்துட்டியான். யாரு? டேனியல் காந்தி, thirumurugan gandhi, அறிவாலய அடிமை, அவத்த பைய, பிச்சைக்கார பைய வந்துட்டியான் வந்து ஓட்டு போடாதீங்க நொட்டாதீங்கன்ட்டு. இத்தனை நாளா நீ எங்கடா போன? இத்தனை நாள் எங்க போன? இப்போ பாஜக கோயம்புத்தூர் ஜெயிக்கிற மாதிரி வந்தவனே, நமக்கு பாஜக ஜெயிக்கிற அதை பற்றி இல்லை, நமக்கு மோடி பிரதமர் ஆகணும், அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அதை கெடுக்க வரையான். நீ எங்க போன? திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நீ எங்கடா போன? எங்கடா உயிர் வாழ்ந்த? யாரு முந்தானக்குள்ளடா ஒளிஞ்சு இருந்த? இல்ல பாவாடைக்குள்ள பதுங்கி இருந்தியாடா? மரக்காணத்துல குடிச்சு 15 பேர் செத்தாங்களே, அப்ப எங்கடா போன நீ? பல்லடத்துலங்க, பல்லடத்துல வீட்டு முன்னாடி குடிக்காதீங்கடான்னு சொன்னதுக்கு குடும்பத்தையே வெட்டி கொண்டாங்க. அப்ப எங்கடா போன நீ அவத்த பயல? சென்னையில வீட்டுக்குள்ளெல்லாம் வெள்ளம் வந்துச்சு, எல்லா பக்கம் சாக்கடை தண்ணி, பெட்ரோல் பல்கே இடிஞ்சு விழுந்து செத்து போனாங்க. அப்பெல்லாம் இவன் எங்க போனியா? எங்கடா போனா டேனியல் காந்தி இல்ல ஈனப்பயலே? தினம் தினம் குடிச்சிட்டு சாகுறாங்கடா, பைக்கில் வந்து போய் சின்ன பசங்க கூட ஆக்சிடென்ட் ஆறான்டா. அப்பெல்லாம் நீ எங்கடா போன டேனியல் காந்தி? அப்பெல்லாம் நீ பொத்திட்டு தானே இருந்த, அமைதியா தானே இருந்த. குடிக்கிற தொட்டியில அசிங்கத்தை கலக்குறியான். அந்த ஏரியா பக்கம் போனியாடா? வேங்க வயல் பக்கம் போனியாடா? இல்ல காஞ்சிபுரத்து பக்கம் போனியாடா? அப்பெல்லாம் நொட்டிட்டு இருந்தவன் வந்துட்டாரு, பாஜக ஓட்டு போடாதீங்க கேட்டு கோயம்புத்தூர் பக்கம் நொட்டிட்டு வந்துட்டாரு. வெண்ண நாதி திருநெல்வேலியில சின்ன பையங்க, சின்ன பையன் 11th 12th படிக்கிறவன் அருவாள் எடுத்துட்டு போய் கூட படிக்கிறேன்னா வெற்றியான். அப்பெல்லாம் நீ எங்கடா போன? ஏண்டா டேனியல் காந்தி, அப்ப நீ எங்க போன? இப்போ வந்துட்டா வந்து பாஜகவுக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சின்ன பசங்க சாப்பிட்ற முட்டையில ஊழல் பண்றாங்க. அதுல போய் வந்து அழுகி போன முட்டையா கொடுக்குறேன். கேட்டா மைய மலவஞ்சல மையின்னு ஒட்டிருச்சு, இது பண்ணிருச்சுன்னு சொல்றேன், உருட்டுறாங்க, அமைச்சரே உருட்டுறாங்க. அதை கேட்க துப்பு இல்லாத நாயி இப்போ கோயம்புத்தூருக்கு வர பாஜக ஓட்டு போடாதீங்கன்னு, நீ திமுகவுக்கு ஓட்டு போடுன்னு சொல்றா, அதை விட்டு பாஜகவுக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்ற நீ எங்க போன நீ இத்தனை நாளா? கவரிங் செயினை போட்டு கூட ரோட்ல பொம்பளைய நடக்க முடியல, அத்துட்டு போறாங்க. களவாணி பயலும் திருட்டு பயலுமா ஊரெல்லாம் இருக்காங்க. அதெல்லாம் கேட்காத இந்த டேனியல் காந்தி திருட்டு பைய thirumurugan gandhi கோயம்புத்தூருக்கு வந்துட்டானே பாஜகவுக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லிட்டு இவன் எவ்வளோ ஒரு ஆளா இருப்பான். இனிமே வெள்ளை பூண்டு 800 ரூபா விற்கிதுடா, வெள்ளை பூண்டை பார்க்கவே முடியலடா. இதை நீ கேட்பியாடா? இதை கேட்க துப்பு இல்லாத நாய் வந்துட்டியான் பாஜக ஓட்டு போடாதீங்கன்ட்டு வீடு வீடா வந்துட்டியான். இதுல வந்து வஉசி பேர்ல எங்கேயா பஸ் ஸ்டாண்ட் இருக்காடா? மார்க்கெட் இருக்காடா? முத்துராம தேவர்ல பேர்ல பஸ் ஸ்டாண்ட் இருக்கா? மார்க்கெட் இருக்கா? ரயில் நிலையம் இருக்கா? என்ன இருக்கு? மருதுபாண்டியர் பேர்ல இருக்கா? யார் பேர்லயும் இல்லை. தேச தலைவர், சுதந்திர போராட்ட பேர்ல, கட்டபொம்மை பேர்ல, பூலித்தேவன் பேர்ல, அழகுமுத்து கோன் பேர்ல, யார் பேர்லயும் இல்லை. ஊர் பைய காசு எங்க மக்களோட வரி பணத்தை கொள்ளையடிச்சு இது பண்ணி முக்குக்கு முக்கு வைக்கிறான்டா. வந்து சில பேனா சில வைக்க போறேங்கிறியா, பஸ் ஸ்டாண்டுக்கும் கப்பையும் பேர், டாய்லெட்டுக்கும் அங்கே தாத்தையும் பேருன்னு வச்சுக்கிட்டு இருக்கே. இதை அப்பெல்லாம் நீ எங்கடா போனா? thirumurugan gandhi, டேனியல் காந்தி, பிளாக்ல சரக்கு ஓட்டாதீங்க, நியாயமா நடந்துக்கங்க. கவர்மெண்ட்டே வந்து முக்குக்கு முக்குக்கு எல்லா தெருவுலையும் கடையை வச்சு காலைல 12 மணிலேருந்து நைட்டு 10 மணியும் வைக்கிறாங்களே, நீங்கள் ஏங்க பிளாக்ல ஓட்டுறீங்க? அப்பாவி மக்கள் நல்லா இருந்து போட்டுன்னு சொன்னதுக்கு ஒரு பத்திரிகையாளரை வெட்டிட்டாங்கடா பல்லடத்துல. அப்பெல்லாம் நீ எங்கடா போன? அது அப்பெல்லாம் உனக்கு தெரியல, எதுவுமே தெரியல. வந்துட்டாங்க பாஜக உள்ள வந்துரும்னு வந்து நோட்டீஸை தூக்கிட்டு கோயம்புத்தூர்ல வந்துட்டான். கேட்டோன்னே பாஜகக்காரங்க சுத்தி வளைச்சிட்டாங்க. சுத்தி வளைச்சு எதுக்குடா நீங்க வந்திருக்க, எதுக்குடா நோட்டீஸ் கொடுக்குறேன்னு பெரியார் வாழ்க, ஈவெரா வாழ்க, ஸ்டாலின் வாழ்க, உதயநிதி வாழ்கன்னு கத்திட்டாங்க. கத்துறோம் எங்கடா வந்து என்னடா கத்துறேன்ட்டு இது பண்ணோடனே அப்படியே பார்ப்பன வந்து அப்படி இப்படின்னு பேசணுன்னே அடிக்க போயிட்டா இருக்க பாஜக போன ஜெய் பீம்னு மாத்திட்டாங்க. எப்படி ஜாதி கலவரத்தை தூண்டுறாங்க. ஜெய் பீம்னா இவங்களை பாருங்க, அம்பேத்கர் பேரை ஜாதியில் நினச்சிட்டாங்க. ஜெய் பீம் கோஷம்னா வந்து ஜாதி கோஷமாக மாத்திட்டாங்க. இவங்களால எங்க நாடு நாசமாக போகுது. திருமுருகா தயவு செய்து போயிரு, ஏன் உனக்கு இந்த வெட்டி வேலை? டேனியலு வேண்டாம்டா, இதெல்லாம் வேண்டாம்டா, தேவையில்லாத வேலைடா. அங்கே பாஜக ஜெயிக்கத்தான்டா போகுது. நீங்கள் வந்து இப்போ திமுக ஆட்சியில் பொத்திட்டு தானே இருந்தா அதே மாதிரி 200 ரூபா வாங்கிட்டு பொத்திட்டுறா. சபரீசன் சொன்னார், டிஆர்பி ராஜா சொன்னார், வராதடா, வந்து ரணகிளமா இருக்குடா இப்போ தேர்தல் காலகட்டம், அறம் இல்லாமல் வந்து 4 பசங்களை கூப்பிட்டு போயிட்டு இது வந்துட்டு என்கிட்ட தூர்வடா, நோட்டீஸை கொடுத்துட்டேன், எல்லாத்துக்கும் பிரச்சாரம் பண்ணிட்டு அப்படின்ட்டு சபரீசன் டிஆர்பி ராஜாட்டு அமௌண்ட்டை வாங்கிட்டு போகிற வேலையை விட்டு போட்டு தெருவுக்குள்ள இறங்கி நோட்டீஸை கொடுக்குறியாடா. ஏதாவது சின்ன பையனுக்கு நல்ல வேலை இந்து முன்னணிக்காரன் கண்ணில் படலை, தேவையில்லாத வேலை வாக்காடா, வம்புல மாட்டிக்காடா. தமிழை போற்றி.